ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதயம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். Vishwavasu வருஷம் ஆடி மாதத்தினுடைய பலன்களை இப்போ பார்க்குறோம். நம்ம வந்து பொதுவாகவே சௌரமான மாதம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த சௌரமான மாதத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா கடகத்தில் சூரியன் வர்றதை வந்து நம்ம கடக மாதம், அதாவது ஆடி மாதம்னு சொல்லுவோம். தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லுவோம். அதாவது இது தேவர்களுக்கு மாலை இரவு பொழுது அப்படின்றதும், ஆடி மாதமும் மார்கழி மாதமும் இது ரெண்டுமே சந்தியா காலத்தில் வரும். அதாவது இது மாலை கா நேரத்தில் உள்ள சந்தியா காலமாகவும் அது காலை நேரத்தில் உள்ளதான சந்தியா காலமாகவும் வர்றதுனால தேவர்களுக்கும் அதாவது கடவுள்களுக்கும் ஏற்றமான காலமாக இது சொல்லப்படுறது. அதனால் ஆடி மாதத்துலேயும் மார்கழி மாதத்துலேயும் பொதுவாகவே இல்ல திருமணங்கள் அந்த மாதிரி வீட்டு விசேஷங்கள்ன்றது பொதுவாக பண்ணுறது இல்லை. இது வந்து கடவுளுக்கே அர்ப்பணிக்கக்கூடிய மாதமாக சொல்லக்கூடியது. இருப்பினும் இந்த மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் பார்த்தாலேயானால் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் வரும். அதுக்கு வந்து தோஷம் கிடையாது. பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம்ன்றது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது ஒரு வருஷத்தை ரெண்டாக பிரிக்கும் போது உத்தராயணம் தட்சிணாயனம்னு பிரிக்கிறோம். இதில் வந்து சொல்லக்கூடியது என்னென்னா சூரியனுடைய தேர்ப்பாகை வந்து தெற்கு நோக்கி மூவ் ஆகிறது அப்படின்றத சொல்லக்கூடியது. அதனால் வந்து சொல்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிரகச்சாரங்கள் என்னென்ன, மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றதையும், இப்போ வந்து ஆடி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றதையும், அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல்ல வந்து ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷப ராசியில் உங்களுக்கு வந்து சுக்கிரன் இருக்கார். ரிஷப ராசியில் ராசியிலே ஆட்சி பெற்ற சுக்கிரன். குரு மிதுனத்தில் இருக்கார். கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கன்னியில் க சிம் சிம்மத்தில் செவ்வாயும் கேது, கும்பத்தில் சனி ராகு. இது வந்து இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் உண்டான கிரகங்களுடைய நிலைமை. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாள் நாட்களை வந்து ஆடி மாதம்னு சொல்கிறோம். பதினேழாம் தேதி அன்றைக்கே மாலை புதன் வந்து வக்கரகதி அடைஞ்சு புனர்பூசம் ரெண்டாம் பாதம், அதாவது மிதுன ராசிக்கு போகிறார். ஒரே வாரத்தில் வக்கர நிவர்த்தி ஆறுது பதினேழுலேருந்து இருபத்தி நாலுக்கு. அதற்கு பிறகு திருப்பியும் வந்து அவர் கடகத்துக்கு வர்றார்.
இந்த மாதம் வரக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய மாற்றம் வருது. சுக்கிரன் வந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது சுக்கிரன் மிதுனத்துக்கு போகிறார். அதாவது இந்த மாதம் பிறந்த ஒரே வாரத்தில். அதற்கு பிறகு செவ்வாய் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி கன்னியா ராசிக்கு போகிறார், ஒரு பதினஞ்சு நாளில். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் மூணு எட்டு அப்போது புதன் வந்து கடகத்தில் கடகத்துக்கு வந்துடுறார். ஸோ இது வந்து இந்த மாதத்தினுடைய மாற்றங்களை குறிக்கக்கூடிய கிரகச்சாரங்கள். சரி, இந்த மாதத்தின் விசேஷம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆடி மாதம் மொத்தமுமே விசேஷம்தான். அம்மனுக்கு பெரிய விசேஷத்தை சொல்லுவாங்க. எல்லா விதமான விசேஷமும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாடி ஆடி மாதம் உண்டு. பொதுவாகவே இந்த பருவ காலங்கள் மாறும். அதாவது காற்று, ஆடி காற்றுன்னு சொல்லக்கூடியது. அதனால் வெயிலும் சூடும் கா கனல் காற்று இதெல்லாம் வீசக்கூடிய காலகட்டம். இந்த அம்மை வரக்கூடிய வாய்ப்பு. அதனால் அம்மனுக்கு நேர்ந்துட்டு பால் குடம் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்களே ஆனால் இந்த இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி ஆடி அமாவாசை மிகவும் வசத்தியானது. ஏன்னா உத்தராயணத்தில் வரக்கூடியதும் தட்சிணாயனத்தில் வரக்கூடியதும் முதல் அமாவாசை, அதாவது தை அமாவாசையும் சரி ஆடி அமாவாசையும் ரொம்பவுமே விசேஷம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்வது மிகவும் நல்லது. எல்லாருமே பண்ணணும். அது வந்து அது உங்களுடைய சந்ததிகளை வாழ வைக்கும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். அது வந்து ஆறு ஐம்பத்தி மூணுலேருந்து எட்டு இருபத்தி எட்டு வரலும் இருக்கக்கூடிய, எட்டு இருபத்தி இருபத்தி மூணு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் கடைசி, அதாவது இந்த ஒன்றரை மணி நேரம்னு சொல்லக்கூடிய தொண்ணூறு நிமிஷத்தை வந்து அஞ்சாக பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்கிறோம். கடைசியில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு நிமிஷம், அதாவது எட்டு இருபத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ஆறு அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு நாற்பத்தி ஆறுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான நேரம் வந்து மிகவும் ஏற்றமான நேரம். அதாவது மனை இது பண்ணுறது, புதிய வீடு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து அடிக்கால் அடிக்கால் வைக்கிறது, வாசக்கால் அமைக்கிறது. அது தவிர புதிய வீட்டுக்கு வந்து புதிய பெரிய ப்ராஜெக்ட் ஏதாவது பண்ணுறீங்கன்னா அன்றைக்கி வந்து இந்த மனைக்கால் போடுறது, இதெல்லாம் ரொம்பவும் விசேஷமாக நடக்கக்கூடியது. நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். இதுக்கு வந்து அதாவது நாள் நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம். வாஸ்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அன்னைக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கண்டிப்பாக வரும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி அன்றைக்கி ஆடிப்பூரம். ஆடிப்பூரம்ன்றது மிகப்பெரிய ஏற்றமான கால காலகட்டம். ஏன்னா ஆடிப்பூரத்தில் அதாவது ஆண்டாள் பன்னிரெண்டு ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண், அவர் வந்து ஆண்டாள், அவர் பிறந்த தினமாக ஆடிப்பூரத்தை சொல்கிறோம். அந்த ஆடிப்பூரம் வந்து மிகவும் விசேஷமானது. இந்த மாதத்தில் வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு ஆடி மாதத்தினுடைய வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு ஒம்பது எட்டு அன்னைக்கு எஜுர் உபாகர்மா, அதாவது பூணல் மாற்றிக்கிற ஆவணி அவிட்டம் ஃபங்க்ஷன் வருது அன்றைக்கி. யார் யாரெல்லாம் யஜுர்வேதத்தை சார்ந்தவராக இருக்காலோ அன்றைக்கி வந்து எஜுர் உபாகர்மா பூணல் மாற்றிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதினாறு எட்டு அன்றைக்கி ஆடி கிருத்திகை வருது. அதை தவிர வந்து கோகுல அஷ்டமியும் அன்றைக்கே வந்துடுறது. அதனால் இந்த மாதத்தில் பார்த்தோம்னா நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா கோகுல அஷ்டமி அப்படின்றது நார்மலாக ஆவணி மாதம் தான் வரும். ஆனால் இந்த வாட்டி ஆடி மாதத்துலேயே வந்துடுறது அஷ்டமி. அதனால் இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது. இதில் வந்து இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய என்கிட்ட அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய இது அதாவது உங்களுடைய பெயர், அதை தவிர பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த date, time, place of birth, இது மட்டும் அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இதற்கு வந்து கட்டணம் உண்டு. அந்த கட்டணத்தை என்னென்னு சொல்கிறேன், அதையும் அனுப்பி வைங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட வர்றவா ஐம்பது வயசு ஆகுது, ஆனால் சந்தியில் இருக்கா, அதாவது நட்சத்திர சந்தி, நட்சத்திர லக்ன சந்தி இதெல்லாம் வருது. அதனால் நல்ல நேரமாக இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கா. ஆனால் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து இவா வந்து வச்சுன்னு இருக்கிற நினச்சிட்டு இருக்கிற நட்சத்திரத்துக்கோ நட்சத்திர பாதத்துக்கோ ராசிக்கோ நல்லதாக இருக்காது, இல்லை லக்னத்துக்கோ நல்லதாக இருக்காது. அதை முதல்ல பார்த்து சொல்லும்போது உங்களுக்கு வந்து உண்டான விஷயங்கள் நடக்கும். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ன்றதை பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களுடைய ராசி. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டம். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது இந்த சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வச்சு இந்த மாத கிரகங்களுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே இருக்கார். அதாவது சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதன், ராசிநாதன் ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். என்னென்னா சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்ற சுக்கிரனாக இருக்கிறதுனால நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையும். இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், சிறு சிறு பின்னடைவு இருந்துகிட்டே இருந்திருக்கும். எந்த ஒரு இது எடுத்தாலும் அங்கே வந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் மாற்றி மாற்றி. உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க வந்து நிச்சயமாகவே வந்து நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. எடுத்த காரியங்களில் சின்ன சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும்.
இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதனே வந்து ராசியில் ஆட்சி பெற்று போகிறது ரொம்ப விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சுக்கிரன் ராசிநாதன் அவர் வந்து ஒரு இருபத்தி ஏழாம் தேதி வாக்கில், அதாவது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கில் வந்து மாறுறார். அதாவது ரெண்டாம் இடத்துக்கே போகிறார். ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது ராசிநாதனே தனஸ்தானத்தில் போய் உட்கார்றதும் தனக்காரகனான குருவே சேர்ந்திருக்கிறது பண வரவுக்கு அபரிமிதமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. அதாவது பண வரவு எல்லா பக்கத்துலேருந்து வரும். சரி, பண வரவு இங்கேருந்து மட்டும்தானே வரும் அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ரேஸு, ஷேர்ஸு அந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. குழந்தைகள் மூலியமாக பெருமை அடையக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் ரெண்டாம் இடத்துக்கு வக்கரகதியில் வரும். ரெண்டாம் இடத்துக்கு அவர் வரும்பொழுது மூன்று கிரகங்கள் கூட்டாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதாவது குரு, சுக்கிரன் மற்றும் இவர் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அந்த ஒரு சின்ன இடைப்பட்ட காலகட்டம் அமையும். இருந்தாலும் வந்து ஒரு ஏழே நாளில் வந்து புதன் வக்கர நிவர்த்தியம் ஆயிடுறார். அதுக்கப்புறம் மூணு எட்டு தான் வந்து புதன் வந்து கடகத்துக்கு போகிறார். இந்த காலகட்டம் பார்த்தாலேயானால், அதாவது இருபத்தி ஆறுலேருந்து மூணாம் தேதி வரலும் பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்குது. உங்களுடைய பேச்சில் நல்ல நளிமை நளினம் இருக்கும். அது தவிர பேச்சினால் அடுத்தவர்களை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். நீங்கள் சொல்வதை அடுத்தவர்கள் தட்டாமல் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் வந்து உங்களுடைய பேச்சின் மூலியமாக எல்லாரையும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு புதன் போகிறார். மூன்றாம் இடத்துக்கு புதன் போகும்போது புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இருந்தாலும் உடல் உழைப்பு ரொம்பவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு, நாலாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமான மூணாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுடைய உடல் நலத்தை நிச்சயமாக கெடுப்பார். உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் கிடையாது. அவர் பன்னெண்டாம் அதிபதி, அவர் அந்த அளவுல இருக்கிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. இருந்தாலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், சூட்டின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நாலாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அகெயின் வந்து தாயின் உடல்நிலையில் பிரச்சனை வரும். அது தவிர வந்து உங்களுடைய சுகங்கள் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போவார். எப்போன்னா இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ. அந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா குழந்தைகள் மூலியமாக ஒரு சற்று பின்னடைவு வரும். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த மாதத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது.
புதிய தொழில் அமையும். தொழிலில் பெரிய ஏற்றம் அமையும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். ராசிநாதன் ராசியில் இருப்பதனால் எடுத்த காரியங்கள் எடுத்த இடத்தில் எடுத்த நேரத்தில் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லா விஷயத்திலும் ஜெயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கு பார்த்தீர்களேயானால் கண்டிப்பாக இந்த இது ஜாதக பரிவர்த்தனை பண்ணுவதன் மூலியமாக நிச்சயமாக ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்கிறவர்களும் ஜா ஜாதக பரிவர்த்தனை கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக கிளிக் ஆகும். ஆவணி மாதத்தில் அதை வந்து பேசி முடிக்கிறது நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் நிகழக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பண வரவிற்கும் பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். உங்கள் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய உங்கள் ராசிக்கு தந்தையின் உங்கள் இந்த ராசிக்காரர்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர தொழிலில் வந்து சில மாற்றங்கள் வரும். உங்களுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம காலம்னு பார்த்தோம்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அகத்திக்கீரை அருகில் இருக்கிற கோசாலையில் கொடுத்துட்டு போங்க. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். இந்த மாதம் பார்த்தாலேனால் எல்லாமே ஏற்றமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறார். அதனால் பண வரவு நல்லபடியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த ரங்கநாதர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் ஸ்ரீரங்கம் ஒரு தரம் போயிட்டு வர்றதும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுக்கும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.